ஆங்காங்கே இருக்கும் நிர்வாகிகள் கொஞ்சம் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் கூட்டத்தை கலைத்து போடுங்கள். மாநில தலைவர் துணை நாயகரின் புகழ் வாழ்க.
சிறப்பான ஒரு கண்டன கூட்டத்தை போட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து முடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதை இந்த நேரத்தில் நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். வணிகர் இல்லை என்றால் அரசு இல்லை. வணிகர்கள் தான் வரிகளுடைய வரிகள் தான் அரசு.
ஆ ரைட் ரைட்
இடையூறு இல்லாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரைட்டு ரைட்டுப்பா, போராட்டம். ஆ போராட்டம் போராட்டம்.
அனைத்து வணிகர்களும் அமைதியாக
செந்திலா கை கை தூக்கு செந்திலா போராட்டத்துக்கா.
வணிகர்கள் அனைவரும் அமைதியாக உட்காருங்கள். பிரஸ் மீட் ஆரம்பிக்கப்படுகிறது. அனைவரும் கேட்க வேண்டும்.
யார் ரூம்லாம் போட்டான்? உன் மூஞ்சா மூஞ்சா தெரியுதா?
கொஞ்சம் வணிகர்கள் எல்லாம் நிர்வாகிகள் தயவு செய்து மேடை அருகே இருந்து கொஞ்சம் பின்னாடி வரும்.
ஆனா அவளை திரும்ப.
ஆல் பேக் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்குங்க, அமைதியா இருங்க. மேடையின் அருகே இருப்பவர்கள் தயவு செய்து கலைந்து போகுங்கள்.
யார் இவரா?
பிரஸ் மீட் கொடுக்கப்பட போகிறது, அனைவரும் பார்க்க வேண்டும். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அண்ணே, தயவு செய்து பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க.